இந்த ஓவர் திங்கிங் நல்லதா கெட்டதா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த ஓவர் திங்கிங்னால நம்ம நிறைய இடங்கள்ல மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்போம். அதே ஓவர் திங்கிங்னால நமக்கு நிறைய நல்லதும் நடந்திருக்கும். இந்த ஓவர் திங்கிங், இவன் இருக்கான்ல, இவன் நல்லவனா கெட்டவனா, இது நல்லதா இல்ல கெட்டதா, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏய், எதுவும் யோசிக்காம பண்ணாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில இடங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, மச்சான் ரொம்ப யோசிக்காதடா தலையே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பயும் நமக்கு என்ன கொஸ்டின் தோணும், இந்த யோசிக்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? அதாவது ஒரே விஷயத்த மனசுக்குள்ள போட்டு திரும்ப திரும்ப ஓட்டிக்கிட்டே இருப்போமா, அதுதான் ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங் நமக்கு ஃப்ரெண்டா இல்ல வில்லனா? இந்த ஓவர் திங்கிங்ல இருக்கிற அஞ்சு நல்ல விஷயங்கள், அதே சமயத்துல இதுல இருக்கிற அஞ்சு கெட்ட விஷயங்கள் அப்படின்னு இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், எதுவா இருந்தாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும்ல, அதே மாதிரி தான் இந்த ஓவரா யோசிக்கிற பழக்கத்திலையும் சில நல்ல விஷயங்கள் இருக்கு. அதை நாம கரெக்டா யூஸ் பண்ணா அது நமக்கு ஒரு வரம் மாதிரி. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், செம்ம கிளியரா முடிவெடுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயத்தை பத்தி நம்ம ரொம்ப யோசிக்கும் போது அதோட எல்லா சைடையும் பார்ப்போம். இப்போ நீங்களே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அதுல குதிச்சிடாம அதை பத்தி நல்லா யோசிக்கிறது பெஸ்ட். என்னென்ன பிரச்சனைகள் வரும், நம்மளுடைய காம்படேட்டர்ஸ் யாரு, நம்முடைய பிளஸ் என்ன, நம்முடைய மைனஸ் என்ன, இப்படி நம்மளே நாம கேள்வி மேல கேள்வி கேட்டு யோசிக்கும் போது நாம எடுக்கிற டிசிஷனும் மேக்சிமம் ரொம்ப பக்காவா இருக்கும். டக்குன்னு எடுக்கிற முடிவை விட இதுல சக்சஸ் வாய்ப்பும் அதிகமா இருக்கும். அவசரப்பட்டு காசை விட்டுட்டு முழிக்கிறதை விட இது எவ்வளவோ பரவாயில்ல. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, நல்ல கிரியேட்டிவிட்டியோட சும்மா புகுந்து விளையாடலாம். இந்த மாதிரி நம்ம ரொம்ப யோசிக்கிறது சில சமயம் நம்மளுடைய கற்பனை திறனை நல்லா தூண்டிவிடும். ஒரு நார்மலான பிரச்சனைக்கு யாருமே யோசிக்காத ஒரு வேற லெவல் ஐடியாவை உங்களால கொடுக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ரைட்டர், ஒரு சயின்டிஸ்ட், இவங்க எல்லாருமே பயங்கரமா யோசிக்கக்கூடியவங்க தான். ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டுக்கு டியூன் போடும்போது அந்த ராகத்தை மனசுக்குள்ளேயே நூறு தடவை ஓட விட்டு மாத்தி மாத்தி யோசிச்சு தான் ஒரு சூப்பர் ஹிட் பாட்டை கொடுக்குறாரு. அதுதான் மேட்ரு. அப்போ இப்படி யோசிக்கிறது நம்முடைய செயல்கள்லையும் கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாயிண்ட் நம்பர் மூணு, பிளான் பண்ணி பெடல் எடுக்கலாம். இந்த ஓவர் திங்கிங் பண்ற ஆளுங்க ஒரு விஷயத்த பக்காவா பிளான் பண்ணுவாங்க. சும்மா ஒரு டூர் போறதா இருந்தா கூட எங்க தங்குறது, எங்க சுத்துறது, பட்ஜெட் என்ன, திடீர்னு மழை வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ஏ டு இசட் எல்லாத்தையுமே யோசிச்சு ஒரு மாஸ்டர் பிளான் போடுவாங்க. இதனால அந்த ட்ரிப் ரொம்ப ஸ்மூத்தா டென்ஷனே இல்லாம போகும். இது கல்யாணம், படிப்புன்னு எல்லா முக்கியமான விஷயத்துக்கும் இது செட் ஆகும். ஒரு விஷயத்த பக்காவா பிளான் பண்ணிட்டாலே பாதி ஜெயிச்ச மாதிரி தானே. பாயிண்ட் நம்பர் நாலு, நம்மள நாமளே புரிஞ்சுக்கலாம். இந்த அதிகமா யோசிக்கிற பழக்கம் நம்மளை பத்தி நமக்கே நிறைய புரிய வைக்கும். ஏன் நான் அப்போ அப்படி நடந்துகிட்டேன், எனக்கு உண்மையாவே என்ன வேணும், இந்த மாதிரி கேள்வி எல்லாம் நமக்கு நாமே கேட்கும்போது நம்ம கேரக்டர், ஆசை, பயம் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். இந்த செல்ஃப் அனலைசிஸ் இருக்குல்ல, அது நம்மள ஒரு பெட்டர் பர்சனா மாத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பாயிண்ட் நம்பர் அஞ்சு, ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியா டீல் பண்ணலாம். ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதிகமா யோசிக்கிறவங்க அது ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாங்க. பிரச்சனையோட ஆணி வேர் எங்க இருக்கு, இதுக்கு என்னென்ன சொல்யூஷன் இருக்கு, எந்த வழியில போனா என்ன ரிசல்ட் வரும்னு எல்லா ஆங்கிள்லயும் யோசிப்பாங்க. இதனால தப்பான முடிவை எடுக்காம பிரச்சனையை ரொம்ப நிதானமா கூலா சால்வ் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் ஓவர் திங்கிங்ல இருக்கிற நல்ல விஷயங்கள். இப்போ இந்த காயினோட இன்னொரு பக்கத்தை பார்ப்போமா? இதே ஓவர் திங்கிங் கொஞ்சம் லிமிட்டை தாண்டும் போது அதுவே நமக்கு வில்லனா மாறி நம்மளுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் காலி பண்ணிடும். பாயிண்ட் நம்பர் ஒன்னு, தேவையில்லாத டென்ஷன், பயம், இதுதாங்க இந்த ஓவர் திங்கிங்கோட மெயின் வில்லன். நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்தை நினைச்சு ஐயோ அப்படி ஆயிருமோ இல்ல இப்படி ஆயிருமோ அப்படின்னு கற்பனை பண்ணி தேவையில்லாம பிபி ஏத்திக்கிறது. ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம மனசு யானை மாதிரி பெருசாக்கிரும். எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருப்போம், ஆனா ஒருவேளை கொஸ்டின் பேப்பர் டஃபா இருந்தா அப்படின்னு யோசிச்சே நமக்கு பாதி எனர்ஜி போயிடும். இதை விட இன்னும் நிறைய பேர் பல விதமா யோசிப்பாங்க. பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஃபேனு தலையில விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது, இவன் இப்படி பண்ணிட்டானா என்ன, அவன் அப்படி பண்ணிட்டானா என்ன, இப்படி நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்க ஏதாவது ஓவர் திங்கிங் நம்மளுடைய நிம்மதியை கெடுத்துரும். சில சமயம் ஒருத்தர் அந்த செயலை செய்யலைன்னா கூட ஒருவேளை அவர் இதை செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற அந்த நினப்பு, அவரை பத்தியே திங்க் பண்ற அந்த விஷயம் நம்ம நிம்மதியை கெடுத்துரும். ரெண்டாவது பாயிண்ட், எந்த முடிவுமே எடுக்க முடியாம போறது. யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுதான், ஆனா யோசிச்சு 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 கடைசியில எந்த முடிவுமே எடுக்காம அப்படியே ஸ்டக் ஆகி நிக்கிறது இருக்கே, அதுக்கு பேர் தான் அனாலிசிஸ் பேரலிசிஸ். அந்த வேலைக்கு போலாமா இல்ல இந்த வேலைக்கு போலாமா அப்படின்னு ஆறு மாசமா யோசிச்சு கடைசியில ரெண்டு வேலைக்குமே போகாம இருந்தவங்க கதையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி. பாயிண்ட் நம்பர் மூணு, உடம்பும் கெட்டு போகும், மனசும் கெட்டு போகும். ராத்திரி நேரத்துலலாம் தேவையில்லாத சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படிங்க தூக்கம் வரும்? தூக்கமின்மை வந்துருச்சுன்னா அடுத்த நாள் முழுக்க டல்லா எந்த வேலையுமே ஓடாது. இதுவே தொடர்ந்து நடந்தா பிரஷர், அல்சர்னு உடம்புல பிரச்சனை வரும். மனசும் பாதிக்கப்பட்டு அது டிப்ரெஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும். பாயிண்ட் நம்பர் நாலு, சந்தோஷத்தையே மறந்துடுவோம். ஓவர் திங்கிங் பண்றவங்க இப்ப நிகழ்காலத்துல நடக்கிறத கவனிக்க மாட்டாங்க. அவங்க மனசு ஒண்ணு கடந்த காலத்துல நடந்த, அதாவது பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை நினைச்சு ஃபீல் பண்ணும், இல்ல எதிர்காலத்தை அதாவது ஃபியூச்சரை நினைச்சு பயப்படும். இதனால கண்ணு முன்னாடி இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட மிஸ் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரிச்சு பேசும்போது கூட அவங்க மைண்ட் வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை. இந்த பழக்கம் உறவுகளையும் விட்டு வைக்காது. நம்மளுடைய பார்ட்னரோ அல்லது ஃப்ரெண்டோ சும்மா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஆனா நாம அதையே புடிச்சுக்கிட்டு ஏன் அப்படி சொன்னாங்க, எதனால அப்படி சொன்னாங்க, எந்த நோக்கத்துல அப்படி சொன்னாங்க, ஒருவேளை அவங்க மனசுல வேற ஏதாவது இருக்கோ அப்படின்னு கொடைஞ்சு கொடைஞ்சு யோசிக்கிறது. இது தேவையில்லாத சந்தேகத்தையும் சண்டைகளையும் தான் உருவாக்கும். நல்ல ரிலேஷன்ஷிப்பை கூட கெடுத்துரும். ஒருத்தர் பேசுற வார்த்தையை ரொம்ப கூர்ந்து கவனிச்சு அதை தூக்கி மனசுல போட்டு அப்புறம் அதை தூக்கி மூளையில போட்டு நாம அதையே அசை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா அது நம்மளுடைய நிம்மதியை கெடுத்துரும். ஸோ இப்போ ஃபைனலா என்ன சொல்ல வர, ஓவர் திங்கிங் நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்னு கேட்டா இதுக்கு நேரடியான பதில் சொல்ல முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா சிந்தனை அப்படிங்கிறது ஒரு கத்தி மாதிரி. அதை வச்சு ஆப்பிளையும் கட் பண்ணலாம், கையையும் அறுத்துக்கலாம். சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு. பிரச்சனை யோசிக்கிறதுல இல்ல, தப்பா நெகட்டிவா அளவுக்கு மீறி யோசிக்கிறதுல தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? யோசிக்கிறத நிறுத்தாதீங்க, ஆனா அதை சரியான ரூட்ல திருப்புங்க. ஒரு பிரச்சனையை பத்தி யோசிக்கும் போது அதனுடைய தீர்வு, அதாவது சொல்யூஷனையும் சேர்த்து யோசிக்க பழகுங்க. சில பேர் வெறும் பிரச்சனையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதனால எந்த பயனும் இல்ல, மன உளைச்சல் தான் மிஞ்சும். அதுக்கு பதிலா நீங்க பிரச்சனையை சொல்லும் போது தீர்வையும் சேர்த்து சொல்ல ஆரம்பிங்க, இல்ல தீர்வையும் சேர்த்து யோசிக்க ஆரம்பிங்க. தியானம், உடற்பயிற்சி அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. மனசுல ஓடுறத ஒரு டைரியில எழுதுங்க, அது மனசை லேசாக்கும். ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சிந்தனை உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நீங்க தான் உங்களுடைய சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுடைய யோசிக்கிற திறனை ரொம்ப சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க தான் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.